ஆவடி அடுத்த சேக்காடு ரயில்வே சுரங்கப்பாதையில் கனமழை காரணமாக பன்னிரண்டு அடி உயரம் மழைநீர் தேங்கி போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டது. ஆவடி மாநகராட்சி கமிஷனர் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடி கள ஆய்வு மேற்கொண்டு மழைநீர் வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொண்டார். இதனால் ஆவடியில் பல்வேறு இடங்களில் தேங்கிய மழைநீர் தற்போது வடிந்தது. சேக்காடு சுரங்கப்பாதையில் மட்டும் மழைநீர் தேங்கியது. அவற்றை வெளியேற்றும் பணிகள் நடந்து வருகிறது. வரும் மழைக்காலங்களில் இங்கு மழைநீர் தேங்காமல் இருக்க செய்ய வேண்டிய நடவடிக்கை குறித்து விவாதித்தோம். விரைவில் தற்காலிக தீர்வு ஏற்படுத்தப்பட்டு அடுத்த கனமழைக்குள் வெள்ள பாதிப்பு ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார். ஆவடி மாநகராட்சி மற்றும் நீர்வளத்துறை சார்பில் பல்வேறு வெள்ளத்தடுப்பு பணிகள் நடந்து வருகிறது. அவற்றில் பெரும்பாலான பணிகள் முடிந்துள்ள நிலையில் மழைநீர் தேங்கும் இடங்களில் கூட வெள்ள பாதிப்பு ஏற்படாததை காண முடிகிறது. ஒரே நேரத்தில் அதிகபட்ச மழை பெய்யும் போது வெள்ளம் தேங்குவதை தவிர்க்க முடியாது. ஆனால் அவற்றை வடிய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டது. சாக்கடை திட்டம் பெரும்பாலான வார்டுகளில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தொடர்ந்து வீடுகளுக்கு இணைப்பு வழங்கும் பணியும் நடந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்கள் தாமாக முன்வந்து ஆர்வத்துடன் இணைப்பு கொடுக்கும் போது அவை பாதுகாப்பாக சுத்திகரிப்பு நிலையத்துக்கு எடுத்து செல்லப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் பாதாள சாக்கடை திட்டம் முடிக்கப்பட்டு மாநகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது விடுபட்ட இடங்களில் பாதாள சாக்கடை பணிகளுக்கு நிதி ஒதுக்கி பணிகள் துவங்க உள்ளன. இவை அனைத்தும் முடியும் போது மழைநீர் வடிகாலில் கழிவுநீர் கலக்கும் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் நேற்று இரவு முதலேயே பரவலாக கனத்த மழை பல்வேறு இடங்களில் பெய்துள்ளதை நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். அதில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி இருப்பதால் அவற்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். தலைமைச் செயலர் அவர்களும் திருவள்ளூர் மாவட்டத்தை எங்கெங்கு இது போன்ற மழைநீர் தேக்கங்கள் உள்ளன அவற்றை ஒரு உடனடியாக சரி சரி செய்யுமாறும் எங்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் ஏற்கனவே இன்று காலை முதலே ஆவடி மாநகராட்சி ஆணையர் அவர்கள் பல்வேறு இடங்களில் நேரடி கள ஆய்வு மேற்கொண்டு அவற்றை மழைநீரை வடிப்பதற்கு வடி அவர்களை அந்த நீரை வடிப்பதற்கான தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். இதனால் ஆவடி நகரில் பல்வேறு பகுதிகளில் அந்த மழைநீர் தேங்கியது தற்சமயம் அந்த மழைநீர் தேங்கியது வடிந்துள்ளது. ஒரே ஒரு இடத்தில் மட்டும் இந்த சேக்காடு இந்த அண்டர் பாஸில் மட்டும் கொஞ்சம் மழை இருக்குது. அதவற்றை அவற்றை வெளியேற்ற நீரை வெளியேற்றுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் வரும் காலங்களில் இந்த மழைக்காலத்தில் இந்த மேலும் இது போன்ற நடக்காமல் இருப்பதற்கு, குறிப்பாக இந்த பகுதியில் நடக்காமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நானும் மாவட்ட மாநகராட்சி ஆணையர் அவர்களும் ஒரு விவாதித்தோம். கூடிய விரைவில் இதற்கு ஒரு ஒரு தற்காலிக ஒரு தீர்வு ஏற்படுத்தப்பட்டு அடுத்த மழைக்குள் கனமழைக்குள் இந்த பகுதியும் எந்த விதமான பாதுகா பாதிப்பும் இல்லாமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும். அதை அதை தவிர நீங்கள் அறிந்தது போல இந்த ஆண்டு ஆவடி மாநகராட்சி முழுவதும் நம்முடைய மாநகராட்சி சார்பாகவும் நீர்வள ஆதாரத்துறை சார்பாகவும் பல்வேறு வெள்ளத்தடுப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றில் பெரும்பாலானவை முடிக்கப்பட்டு அதனால் இந்த இந்த மழையில் பொதுவாக மழை தேங்கும் இடங்களில் கூட குறைவான மழைநீர் தேங்குவதற்கான இதை நம்மால் காண முடிகிறது. நன்றி.
சார், அதே போல் அரசு பள்ளியில் வந்து திருமுல்லைவாயிலில் வந்து மழைநீர் தேங்கியே நிற்குது.
ஆ ஆ சரி.
அதுக்கு நிரந்தர
திருநின்றவூர் கோமதிபுரத்துலேயும் அந்த பிரச்சனை இருக்குது.
ஆ
நிரந்தர தீர்வே இல்லை சார். ஏன்னா போன மழைக்கு அப்படி தான் இருந்தது, இன்னைக்கு காலையிலையும் அப்படி தான் இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக நம்ம வந்து இதை வந்து நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அனைத்து இடங்களிலுமே எங்கெங்கே நாம் பொதுவாக அந்த ஹாட்ஸ் எங்கே இப்போ வல்னரபிள் ஏரியாஸ்ன்றது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள், மழைநீர் தேங்குவதை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம். டிசாஸ்டர் மிட்டிகேஷன் அப்படின்றது பண்ணுறோம். இருப்பினும் ஒரே நேரத்தில் ஒரே இரவில் ஒரு அதிக அளவில் மழை, இப்போ நமக்கு அஞ்சு சென்டிமீட்டர் மழை அந்த மாதிரிலாம் பெய்யும் பொழுது அந்த மழைநீர் தேங்குவது கண்டிப்பாக இருக்கும். அதை உடனடியாக வடிய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா இப்போ நிறைய நம்ம திரை நம்ம சில கடந்த காலங்களில் முன்னெல்லாம் கட்டுற இடங்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னா நம்ம சில பள்ளிக்கூடங்கள் கூட நீர்நிலை ஒட்டியோ இல்லை நீர்நிலை புறம்போக்கிலே அமைந்திருக்கும். ஸோ அது போன்ற நேரத்தில் ஒரு நீர்நிலை என்பது ஒரு இடத்திலேயே மிக தாழ்வான பகுதி தான் நீர்நிலை. ஸோ அப்போ அதை நீர் தேக்கத்தை நம்ம எவ்வளோ முயற்சி செய்தாலும் அதை நம்ம தேங்க தான் செய்யும். அப்போ நம்ம உடனடியாக வடித்து இயல்பு நிலைக்கு திரு திரும்புகிற செயலையும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். சரியா? நன்றி.
சார், இப்போ இந்த கழிவு நீர்கள்லாம் வந்து டேரெக்டாக ஏரிக்கு தான் சார் போகுது.
Thank you thank you thank you.
அதுக்கான என்ன?
அதாவது உங்களுக்கு தெரியும், ஆவடி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் ப பெரும்பாலான வார்டுகளில் நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. தொடர்ந்து மக்களுக்கு அந்த ஹவுஸ் சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் வழங்கக்கூடிய பணியும் நடைபெற்று வருகிறது. பொதுமக்களும் முன்வந்து ஆர்வத்துடன் இந்த அவங்களுடைய வீட்டு இதை வந்து கொடுக்கும் பொழுது அனைத்து கழிவு நீரும் கழிவு நீருக்கு ஏற்ற அந்த பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக அது பாதுகாப்பாக சுத்திகரிப்பு நிலையத்துக்கு எடுத்து செல்லப்படும். ஸோ அது வந்து ஒரு ப்ராசஸ். எப்பயுமே ஒரு மாநகராட்சி ஒரு நகரத்தில் ஒரு மாநகரத்தில் பாதாள சாக்கடை திட்டம் ஆரம்பித்து ஒரு ஐந்துலேருந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் பிடிக்கும். ஸோ அந்த நிலையில தான் இப்போ ஆவடி மாநகராட்சி இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருபது இருபது இருபத்தொன்றாம் ஆண்டு தான் இந்த பணி முடிக்கப்பட்டு முழுவதுமாக மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஸோ இந்த அடுத்து என்ன சார்?
Another ninety ninety three கூட சார். இன்னொரு நைன்டி த்ரீ கூட போகுது.
ஆ இப்போ அடுத்து எந்தெந்த விடுபட்ட வார்டு வார்டுகளிலும் இந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகளும் தொடங்க இருக்கின்றன. ஸோ இவை எல்லாமே முடியும் பொழுது இந்த கழிவு நீரில் கழிவு நீர் மழைநீர் வடிகாலில் கலக்கும் பிரச்சனை கண்டிப்பாக அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நன்றி. நன்றி.